வணக்கம் மக்களே, welcome back to our channel INFO366. இப்போ இந்தியாவில் கிட்டத்தட்ட 100 வருஷத்துக்கு அப்புறமா சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை எடுக்க போறாங்க. அதாவது caste census. இந்த ஒரு விஷயம் வந்து இந்தியாவில் 100 வருஷத்துக்கு அப்புறம் நடக்க போகுது. இந்த ஒரு விஷயம் வந்து 100 வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருந்ததுல்ல, அப்ப இந்த ஒரு சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்புல என்ன மாதிரி சிக்கல்கள்லாம் இருந்தது, இப்ப அதுக்கான தீர்வுகள்லாம் என்னவா இருக்கும், இப்ப எடுக்கக்கூடிய சாதிவாரி கணக்கெடுப்புல என்ன மாதிரி டிஃபிகல்டிஸ்லாம் இருக்கலாம் அப்படின்றதெல்லாம் தான் இந்த வீடியோல நம்ம டீட்டெயில்டா பார்க்க போறோம். இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கக்கூடிய கண்டென்ட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா INFO366 subscribe பண்ணிக்கோங்க. அண்ட் உங்களுக்கு வேற ஏதாவது டாபிக்ஸ் பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலுமே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இப்ப இந்த வீடியோக்குள்ள போலாம். இது INFO366. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட 100 வருஷத்துக்கு அப்புறமா இந்தியாவில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு caste census வந்து நடத்த போறாங்க. இந்த ஒரு விஷயத்துக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ண உடனே நிறைய கட்சிகள் வந்து இதுக்கு ஆதரவா வந்து அவங்களோட குரலா அவங்களோட வெற்றியா வந்து இந்த ஒரு விஷயத்த பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா 100 வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது பிரிட்டிஷ் கவர்மெண்ட் வந்து 1931ஆம் ஆண்டு ரூல் பண்ணிட்டு இருந்த அந்த டைம்ல இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு வந்து எடுத்திருந்தாங்க. அப்பதான் இந்தியாவோட, அதாவது 1931ஆம் ஆண்டு இந்தியாவோட சனத்தொகை அப்படின்றது 27 கோடியே 10 லட்சம் அப்படின்றது தெரிய வந்திருந்தது. அதுலேயுமே 52% ஆஃப் பீப்புள் வந்து பார்த்தீங்கன்னா OBC பிரிவினர் அப்படின்றதுமே இந்த ஒரு கணக்கெடுப்புல தெரிய வந்தக்கப்புறம் தான் இந்த ஒரு ரெக்கார்டை வச்சு மண்டேல் கமிஷன் அவங்க OBCக்கு கிட்டத்தட்ட 27% வந்து இடஒதுக்கீடு கொடுத்திருந்தாங்க. சாதிய மறுக்கிறது அதை மறைக்க வழிவகுக்காது அப்படின்றது நிறைய பேர் சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. 1931ஆம் ஆண்டு நடந்த அந்த சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்புல 100 வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது அந்த 100 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்றது சாதாரண ஒரு விஷயமா ஈஸியான ஒரு விஷயமா இருந்ததில்லை. நிறைய கஷ்டங்களும் நிறைய டிஃபிகல்டிஸுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு கணக்கெடுக்கப்ப வந்து நடந்திருந்தது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுல சில விஷயங்கள்லாம் என்ன இருந்தது அப்படின்னா, சில மக்கள் வந்து அவங்களோட உண்மையான சாதி பெயரை சொல்ல தயங்குனாங்க. ஏன்னா அவங்க தாழ்ந்த ஜாதி அப்படின்ற ஒரு ரீசனுக்காக அவங்களோட சாதி பெயரை சொல்லிக்கிறதுக்கு அவங்க ரொம்பவே தயங்குனாங்க. ஸோ அந்த ஒரு ரீசன் வந்து பாத்தீங்கன்னா இந்த கணக்கெடுப்புல ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா இருந்தது. இதுல நிறைய பேர் அவங்கள உயர் சாதியினரா வந்து சொல்லிக்கிட்டாங்க. பட் அது உண்மை இல்லை அப்படின்றது வந்து இந்த ஒரு கணக்கெடுப்புல ஒரு மிகப்பெரிய ட்ரபுளா இருந்தது. ஸோ அதனால என்ன ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா, ஒவ்வொருத்தரோட அவங்க அவங்க தொழிலை வச்சு அவங்க என்ன சாதியை சேர்ந்தவங்க அப்படின்றத ஐடென்டிஃபை பண்ணாங்க.
இந்த ஒரு வழியில நிறைய ஃப்ளாஸ் இருந்தாலுமே மற்ற வழிகளை தாண்டி இந்த ஒரு தொழில் ரீதியான வந்து இருக்கக்கூடிய சாதியை ஃபைண்ட் அவுட் பண்றது அவங்களுக்கு ஈஸியா இருந்தது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த 100 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த மாதிரி டிஃபிகல்ட்டிஸ்லாம் இருந்திருக்கு அப்படின்றப்ப இப்போ எடுக்கக்கூடிய சாதி வாரியான கணக்கெடுப்பு, மக்கள் தொகை கணக்கெடுப்புலையுமே நிறைய விஷயங்கள் வந்து தடையா இருக்கும், நிறைய மாற்றங்கள் இருக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஸோ 1931ஆம் ஆண்டு நடந்த அந்த சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை கன்சிடர் பண்ணி அங்க இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் டிஃபிகல்ட்டிஸையும் ரெக்டிஃபை பண்ணி இப்போ வந்து எடுக்கக்கூடிய சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு வந்து ப்ராப்பரா நடக்கணும், யார் யார் எந்தெந்த சாதியை சேர்ந்தவங்க அப்படின்றதுக்கான உண்மையான கணக்கெடுப்பு நடக்கணும் அப்படின்றது தான் எல்லாரோட எதிர்பார்ப்புமாவே இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா காலப்போக்கில் நிறைய சாதிகள் வந்து அப்படியே உடஞ்சு போயிருக்கு, நிறைய விஷயங்கள் வந்து மாறி இருக்கு. அப்படின்றனால ஒவ்வொருத்தருமே வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட சாதி ரீதியான அறிவியல் சார்ந்த விஷயங்களை வந்து அவங்க தெரிஞ்சு வச்சிருக்கணும் அப்படின்றதுமே மிக முக்கியமான பாயிண்டா சொல்றாங்க. நீங்க இந்த ஒரு ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே எடுக்கக்கூடிய caste census, அதாவது சாதிவாரி மக்கள் தொகையோட கணக்கெடுப்பு அப்படின்றத என்ன நினைக்கிறீங்க? இது உண்மையாவே நாட்டோட முன்னேற்றத்துக்கா, அதை வந்து ப்ராப்பரா ஆர்கனைஸ் பண்றதுக்கான ஒரு விஷயமா நினைக்கிறீங்களா, இல்ல வேற கருத்துக்கள் என்னவா இருக்கு அப்படின்றதெல்லாம் கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோல வந்து மீட் பண்றேன். Until then is bye from Divya.